நினைத்தேன் வந்தாய் சீரியலில் நாளைக்கான எபிசோடுக்கான ப்ராமோ ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸ்வேதா மேலே சுடர் வந்து ஒரு சந்தேகப்படுறாங்க. இதை பார்த்த வந்து எழில், இந்துவோட குடும்பத்தில் இப்போ மிச்சம் இருக்கிற ஒரே ஆள் யாருன்னா ஸ்வேதா தான். அவள் வந்து என்னோடய ஃபேமிலி, அவளை ஏதாவது வந்து டீஸ் பண்ணும் அப்படின்னு நினச்சேன்னு வச்சுக்கியேன், அப்புறம் நான் அதை பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு எழில் வந்து சுடர்கிட்ட சொல்லிடுறாரு. ஸ்வேதாவுக்கு எந்த தொல்லையும் நீ கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் ராமையா கிட்ட சுடர் கூப்பிட்டு பேசுகிறாங்க. எனக்கு ஒரு சந்தேகமாக இருக்குது ராமையா, இங்கே வந்திருக்க ஸ்வேதா வந்து இந்துவோட தங்கச்சியாங்கிறது எனக்கு டவுட்டாகவே இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறீங்க என்னென்ன, பார்க்குறதுக்கு இந்த அம்மா மாதிரியும் இல்லை, அவங்களோட நல்ல குணம் ஒன்று கூட அவங்கக்கிட்ட இல்லை, அதனால தான் எனக்கு என்னமோ இவங்க மேலே ஒரு டவுட்டாகவே இருக்குன்னொன்னே, அப்புறம் எப்படி எழில் சார் வந்து சாரதா அம்மா வச்சுருந்த லெட்டரை எடுத்துக்கிட்டு அந்த இதில் வந்து ஸ்வேதாவோட ஃபோட்டோ தானே இருந்தது, அதனால தானே இந்து அம்மாவோட தங்கச்சியாக இருக்கும் அப்படின்னு நம்பி இங்கே கூப்பிட்டு வந்து வச்சுருக்காரு, அது எப்படி பொய்யா போவோம் அப்படின்னோடனே அங்கே தான் வந்து லாஜிக் கரெக்டாக இருக்குது. ஆனால் வந்து எமோஷ்னலாக பார்க்கும்போது எனக்கு ஒன்றும் இது சரியாக படலை, எனக்கு வந்து இன்னும் சந்தேகம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இதுக்கெல்லாம் ஒரே தீர்வுமா, இந்த சாரதா அம்மாவே வந்து இவங்க இந்து அம்மா தங்கச்சியா இல்லையா அப்படிங்கிறத சொன்னாதான் இதுக்கெல்லாம் விடை கிடைக்கும், இல்லைன்னா இந்து அம்மாவே வந்து சொன்னாதான் தெரியும். இந்து அம்மா எப்படி வருவாங்க, அவங்க வர வாய்ப்பே இல்லை, சாரதா அம்மா தான் வர வழி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ராமையா வந்து போயிடுறாப்புல. அப்போ சுடர் வந்து யோசிச்சு பார்க்குறாங்க, நம்ம ஏன் இந்து அக்காட்ட வந்து நம்ம பேசிட்டு தானே இருந்தோம், இந்த அக்கா இப்போ தானே இந்த உலகத்தை விட்டு போயிட்டாங்க, எப்படியாவது நம்ம கூப்பிட்டு கேட்கலாமே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க.